அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த தினமான இன்று கார்த்திகை மாதம் தேய்பிறை பஞ்சமி வழிபாடானது இன்று இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. இன்றைய நாளில் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் ஒவ்வொரு நல்ல தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். ஐந்தாவது திதியாக வரக்கூடிய பஞ்சமி திதி என்பது வாராகி அம்மனுக்கு உகந்த திதி என்று நம் அனைவருக்கும் தெரியும். இந்த கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை பஞ்சமி என்பது நவம்பர் மாதம் இன்றைய தினம் இருபதாம் தேதி புதன்கிழமை வந்திருக்கின்றது. இந்த புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி என்று நாம் வாராகி அம்மனுக்கு எந்த முறையில் தீபம் ஏற்றி எந்த மந்திரத்தை கூறினால் வாராகி அம்மனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்றுதான் இந்த பதிவில் நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழக்கூடிய தெய்வங்களுள் ஒருவராக திகழ்பவள்தான் இந்த வாராகியம்மன். வாராகியம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரிகள் தொல்லை என்பது இருக்கவே இருக்காது என்று கூறப்படுகின்றது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வாராகியம்மனை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்வது என்பது அதிக பலனை தரும் என்று சொல்லலாம். பலரும் தங்களுடைய இல்லத்தில் வாராகியம்மனின் சிலையையோ படத்தையோ வைத்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ அருகில் இருக்கக்கூடிய வாராகியம்மனின் ஆலயத்திற்கு சென்றும் வழிபாடு செய்வார்கள். எப்படி வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் இந்த முறையில் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை கூறினாலே போதும் என்று சொல்லப்படுகிறது. சகோதரிகளே, இன்றைய தினம் புதன்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை பஞ்சமி திதி என்பது இருக்கின்றது. அதனால் புதன்கிழமை இன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் அல்லது மாலை ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் வாராகியம்மனை வழிபாடு செய்யலாம். திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நினைப்பவர்கள் வாராகியம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலையை அணிவித்து வழிபாடு செய்யலாம். பணத்தடை நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கிராம்பு அல்லது ஏலக்காய் மாலையை வாராகியம்மனுக்கு அணிவிப்பது வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய வாராகியம்மனை வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினத்தில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வாராகியம்மனின் சிலைக்கு அபிஷேகம் செய்து உளுந்து சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு உணவுப் பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கம் இருப்பவர்கள் இன்று புதன்கிழமையோடு சேர்ந்து பஞ்சமி திதி வந்திருக்கிறது என்பதால் ஒரு தட்டில் பச்சை பயிரை பரப்பி அதற்கு மேல் தேங்காயை வைத்து தேங்காய் தீபம் ஏற்றுவது என்பது புதன் பகவானின் அருளையும் அதே சமயம் வாராகியம்மனின் அருளையும் பெறச் செய்ய முடியும் என்று சொல்லலாம். இப்படி தீபம் ஏற்றி முடித்த பிறகு வாராகியம்மனின் இந்த மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை உச்சரிக்க வேண்டும். சகோதரிகளே, உக்கிர தெய்வங்களில் ஒருவராக திகழக்கூடிய வாராகியம்மனை பஞ்சமி திதி இன்று இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு வாராகியம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடும் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.